அல்லவா. அதனாலதான் குழந்தை கை காட்டின உடனே தூணுக்கு மத்தியத்திலிருந்து தோன்றினான் எம்பெருமான். பரியனாகி வந்த அவுணனுடல் கீண்ட அமரர்க்கரிய ஆதிப்பிரான் அரங்கத் தமலன் முகத்து என்று திருப்பாணாழ்வார் சாதித்தார். ஆக நரசிம்ம பெருமான் பிறந்தது எதற்காக? அடியவனிடத்திலே ஹிரண்யகசிபு பட்ட அபச்சாரத்தை பொறாமல் அதற்காகவே எம்பெருமான் தானும் வந்து தோன்றினார். இதிலிருந்து நாம் அறிந்து கொள்ள வேண்டியது, பெருமானிடத்தில் அபச்சாரப்படக்கூடாது. அப்படியே ஒருவேளை பட்டு விட்டாலும் மன்னிப்பு கோரி மன்னிப்பையும் பெற்றுவிடலாம். ஆனா பாகவதனான அடியவனிடத்தில் அபச்சாரப்படுவது கூடவே கூடாது. பாகவதாபச்சாரம் ரொம்ப கொடூரமானதுங்கிறதை சுவாமி பிள்ளை லோகாச்சாரியர் சிவஜன பூஷணத்திலே அபாரமாக சாதித்தார். அதனாலதான் பாகவதாபச்சாரம்னு கண்டாலே பயந்து ஒதுங்கிடணும். அதாவது இன்னொருத்தரை பத்தி குற்றம் குறை சொல்லுவது கூடவே கூடாது. அபச்சாரம் மனசால அபச்சாரப்படுவோம், இல்ல கைகளால் அபச்சாரப்படுவோம், இல்ல வாயில. அநேகமா நம்ம அபச்சாரம்லாம் வாய்ப்பேச்சுல தான். ஏன்னா இந்த நாள்ல ஆறு இப்ப கையில கத்தி எடுத்துன்னு போய் குத்தி விடுறது இல்லை, அடிச்சிட போறது இல்லை. அந்த அளவுக்கு இன்னும் நம்ம மோசமா போல விலங்கினத்தை போலே மனசால நன்னா ஒருத்தரை பத்தி தப்பு நினைப்போம், வாயால நன்னா அவர்களை வைதுருவோம். சில பேருக்கெல்லாம் பழக்கம், இன்னைக்கு காலை சோறு என் வாய்க்குள்ள போகணும்னா இன்னும் யாரும் இன்னைக்கு நான் ஏசி முடிக்கலையே, ஏசினாத்தானே சோறு உள்ள போகுங்கிற அளவுக்கு சில பேர் இருப்பார்கள். புறங்கூறுதல் கூறாது. ஆண்டாளே பாசுரத்திலே நெய்யுண்ணோம் பாலுண்ணோம் நாட்காலே நீராடி மையிட்டெழுதோம் மலரிட்டு நாமுடியோம் செய்யாதன செய்யோம் தீக்குறளை சென்று ஓதோம். இந்த பாசுரத்திலே ஒரு ஒரு வார்த்தை முக்கியம். தீக்குறளை ஓதோம்னு மட்டும் ஆண்டாள் சொல்லல, தீக்குறளை சென்று ஓதோம். இது சில பேருக்கு பழக்கமா, இருந்த இடத்துல இருந்து சொன்னா போராது, வீடு வீடா போய் சொல்லிட்டு வரணும்னு போறாளோ இல்லையோ, அதைத்தான் ஆண்டாள் தீக்குறளை சென்று ஓதாதீர்கள். உடனே ஒருத்தர் கேட்டார், அப்ப இருந்த இடத்துல இருந்து சொல்லலாமான்னார். ஐயோ அர்த்தம் அது இல்ல சுவாமி, சென்று ஓதுவோம்னா சொல்லாதேன்னு அர்த்தமே தவிர அதுக்குன்னு ஆண்டாள் போய்த்தானே சொல்லக்கூடாதுன்னு இருக்கா? நான் என் வீட்டுல இருந்தே எல்லார பத்தி சொல்றேனேங்கிறது தவறு. யார் யார பத்தி தவறு பேசினாலும் அதை பத்தி நாம் நினைப்பது கூடாது. அடியவனிடத்தில் அபச்சாரப்பட்டால் வராக புராணத்தில் எம்பெருமான் பூமி பிராட்டிய பார்த்து தெரிவிக்கிறான், எங்கிட்ட எத்தனை தரம் வேணா அபச்சாரப்படட்டும், ஒரே ஒரு தாமர மலரை கொண்டு வந்து என் திருவடிகளிலே இட்டு கண்ணனே பொறுத்தருள்கள் என்ன கையை கூப்பினோம்னா அப்பவே நான் அதை அத்தனை மறந்து போடுறேன். அதேகே வசுந்தரே கல்பகோடி சதேனாபி நக்ஷமாமி வசுந்தரே, என் அடியவனிடத்துல ஒரே ஒரு நிமிஷம் அபச்சாரப்பட்டு விட்டு அப்புறம் 1000 ஆண்டு காலம் ஆயிரம் ஆயிரம் மலர்களை கொண்டு வந்து என் திருவடிகளிலே இட்டு மன்னிப்பாய்னு வேண்டினாலும் நான் மன்னிப்பதே கிடையாது. இது வராகப் பெருமான் பூமி பிராட்டி இடத்திலே தெரிவிக்கிறான். அதனால ரொம்ப ஜாகிரதையாகவே இருக்க வேண்டிய விஷயம். பாகவதனிடத்தில் அபச்சாரப்படுவது கூடாது. பட்டுட்டான் இந்த இடத்துல. ராகவ சிம்மம் அதுக்குத்தான். சம்பிரதாயத்திலே 3 சிங்கங்களை பத்தி சொல்லுவார்கள். நாம நரசிம்மத்தை பத்தி பார்த்துட்டோம், இனிமே இன்னைக்கு பார்க்க போறோம். ராமசிம்மம் தான் ராகவ சிம்மம், கடைசி சிங்கம் தான் யாதவ சிம்மம். எது குலத்துல பிறந்த யாதவ சிம்மம்னா கண்ணன்.
ரகுகுலத்துல பிறந்த ராகவ சிம்மம்னா ராமன், நரசிம்மன் தான் நாம பார்த்த கதை. ஆக மூணு சிங்கங்கள், ராகவ சிம்மம், யாதவ சிம்மம், நரசிம்மம். இந்த மூணு சிங்கமுமே காட்டி கொடுத்தது என்ன தெரியுமா? எங்கிட்ட எத்தனை வேணா தப்பு பண்ணுங்க, மன்னித்து விடுகிறேன், அடியவனிடத்திலே படக்கூடாது. அத பிரகலாதன் கதையில பார்த்துட்டோம். ராமன் கதையில என்ன நடந்தது? ஹனுமான அடிக்க ஆரம்பித்தான் ஆஞ்சநேயரை ராவணன். ராமனை சல்லடக்கண்ணா துளைத்தான் ராவணன். ராமனுக்கு எந்த கட்டமும் வரல, சிரிச்சுட்டே சண்டை போட்டுருந்தான். ஹனுமான எப்ப அடிக்க ஆரம்பிச்சானோ அப்பதான் கோபமே ஏற்பட்டது ராமனுக்கு. அதைத்தான் வால்மீகி அழகா சாதித்தார். திருஷ்டுவா பிரவகசார்தூலம் கோபஸ்ய வசமே இவான். இத்தனை தூரம் சண்டை போட்டும் ராமனுக்கு கோபம் ஏற்படவில்லை. இந்த திடீர்னு ஹனுமான அடிக்க ஆரம்பிச்ச உடனே என்ன கோபம், என்ன ஒரு கோபம். இத்தனை நாள் ராமன் பார்த்து கோபமே போ அப்படின்னா போயிடுமா, கோபமே வா அப்படின்னா வருமா. ராமன் இட்ட வழக்காக கோபம் இருந்திருக்கு இத்தனை நாளும். அப்படியே மாறிப்படுத்தினா கதை, கோபம் பார்த்து ராமனே போனா போறானா, ராமனே வானா வரானா. அப்ப கோபத்துக்கு அடங்கி போயிட்டான் ராமன் இப்பொழுது. காரணம் என்ன? அடிக்க ஆரம்பித்தது அனுமானே. இதுதான் ராகவ சிம்மத்திடத்திலையும் கதை. தெரியவே தெரியும் கண்ணனை பத்தி. ஆயுதம் எடுக்க மாட்டேன்னு சத்திய பிரதிஜை பண்ணியிருந்தான். இருந்தாலும் பீஷ்மாச்சாரியர் கண்ணனை சல்லடக்கண்ணாக துளைத்தார். அந்த துளைத்த திருமேனியோட இன்னைக்கு நீங்க சேவிக்கணும்னா எங்க ஊருக்கு வந்தா தான் முடியும். திருவல்லிக்கேணி பார்த்த சாரதியை சேவிக்க வந்தீர்கள் என்னால் விற்பெரு விழவும் கஞ்சனும் மல்லும் வேளமும் பாகமும் விழச் செத்தவன் தன்னை புறமெறி செய்த சிவனுரு துயர்களை தேவை பத்தலர் வீய கோல் கையில் கொண்டு பார்த்தன் தன் தேர் முன் நின்னானே சித்தவபணியால் முடிதுறந்தானே திருவல்லிக்கேணி கண்டேனே. 10 பாசுரங்கள் இரண்டாம் பதிகத்பத்திலே ஆழ்வார் திருமங்கை ஆழ்வார் அனுகிரகித்தார். அந்த எம்பெருமான் தான் பார்த்த சாரதி. பார்த்தனுக்கு சாரதி இல்லையோ, முகத்தை சேவிச்சுன்னா அப்படியே பொழிஞ்சு கிடக்கும் பார்த்த சாரதி எம்பெருமானுக்கு. எல்லாம் அம்பு பட்டது பீஷ்மாச்சாரியர் எய்த அம்பு. சிரிச்சுண்டே தேரோட்டி கொண்டே இருந்தான் கண்ணன். கோபம் வரல. பீஷ்மாச்சாரியர் பார்த்தார், இனி இந்த கண்ணன் அடிச்சு பிரயோஜனம் இல்லை, இவன் அடியவன் அர்ஜுனனை அடிப்போம் என் அடுத்தது அம்புகளாலே துளைக்க தொடங்கினார் அர்ஜுனனை. இன்னும் ஒரு அம்பு பட்டா அர்ஜுனனுக்கு பிராணனே போய்விடும். அப்பதான் பண்ண சத்தியத்தையே மறந்தான் கண்ணன். நேர தேரிலிருந்து கீழே இறங்கினார். ஓடி வந்த வேகத்திலே சக்கராயுதம் கையிலே வந்து நிற்க கொன்று விடுகிறேன் பீஷ்மரை நோக்கி ஓடியிருக்கான். பீஷ்மர் ஆனந்தப்பட்டார். எனக்காக உன் வார்த்தைய பொய்யாக்கி கொண்டாயா? பொய் சொல்லுவதே எங்களுக்கு வழக்கம். பொய்யுங்கிறது என்னதுன்னே உனக்கு தெரியாது. ஆனா என் வார்த்தையை மெய்யாக்கணுங்கிறதுக்காக உன் வார்த்தையை போய் பொய்யாக்கி கொண்டாயே, என்ன காரணம்? அடியவனான அர்ஜுனனிடத்திலே பட்ட அபச்சாரத்தை பொறுக்க மாட்டாமல் தன் வார்த்தையே மறந்து போய் சக்கராயுதத்தை எடுத்துக்கொண்டு பீஷ்மரை கொல்லுவதற்காக கண்ணன் வந்தான். அது யாதவ சிம்மத்தினுடைய கதை. ஆக யாதவ சிம்மமும் அதேதான், அர்ஜுனனை அடித்ததை பொறுக்க மாட்டாமல் கோபப்பட்டது. ராகவ சிம்மத்துக்கு அதே கதை தான், ஹனுமானை அடித்ததை பொறுக்க மாட்டாமல் கோபப்பட்டது. நரசிம்மத்துக்கு அதேதான், பிரகலாதனிடத்துல பட்ட அபச்சாரத்தை நினைக்க மாட்டாமல் கோபப்பட்டது. ஆக மூணு சிம்மங்கள், யாதவ சிம்மம், ராகவ சிம்மம், அதே போல நரசிம்மம். இந்த மூணு சிம்மத்தையும் நாம பார்த்ததில்லை.
ஆனா ஒரு சிம்மத்தை நாம பார்க்கலாமே. ரங்கேந்திர சிம்மம் உபாஸ்மஹே, பராசர் பட்டர் அழகா சாதித்தார். நம் 3 சிம்மத்துக்கும் பிரதிநிதி தான் திருவரங்கத்திலே சேவை சாதிக்கிற எம்பெருமான். அவனும் இதே போலத்தான் கோபப்பட்டான். 9வது ஆழ்வார் திருப்பாணாழ்வார். அந்த திருப்பாணாழ்வார் பாணர் குலத்திலே பிறந்தவர். நித்தியம் வீண கைங்கரியம் பண்ணுவர். காவிரிக்கு அந்த பக்கம் நின்று நம்ம பாணர் குலம் அந்த ஊர்ல போய் நம்ம கால் படப்படாது என்று தன்னைத்தானே தாழ்த்தி கொண்டு, அந்த நாளெல்லாம் இந்த கஷ்டங்கள்லாம் இருந்திருக்கு இல்லையா, அதனால அவர்கள் தீண்டாதவர்களாக வெளியே ஒதுக்கப்பட ஊருக்குள்ள போகாமலிருந்து வாசல்லேருந்தே வீணையை மீட்டி பண்ணிசைத்து பாடுவராம். அப்படி ஒரு நாள் பாடிட்டு இருக்கிறச்சே முனிவாகனர் முனிவாகனர்னு அவருக்கே திருநாமம். லோகசாரங்க மகாமுனிவர்னு ஒருத்தர் இருந்தார். அந்த மகாமுனிவர் வந்து தீர்த்தம் எடுக்கணும், ஜலம் எடுத்துன்னு போனோம் பெருமாளுக்கு திருமஞ்சனத்துக்காக. எடுக்கிறதுக்காக வந்தா இவர் நின்று கொண்டிருந்தார். இவரை வச்சு என்னமா நான் ஜலம் எடுக்க முடியும், போ போ சொல்லி பார்த்தார். இவர் கண்ண மறந்து பகவானை பத்தி நினைச்சுட்டு இருக்கிறபடியாலே அவர் சொன்னது அவர் காதிலேயே விடலை. ஒரு சின்ன கல் எடுத்து வீசி அடித்தார். இந்த இடத்திலே பட்டு சின்ன துளி ரத்தம் பிரவகித்தது திருப்பாணாழ்வாருக்கு. ஓடிப்பட்டார். ஐயோ, இவர் சொல்ற அளவுக்கு நான் நின்னுட்டேன், நான் தப்பு பண்ணிட்டேன் என்ன அந்த இடத்தை விட்டே விலகி போனார். தீர்த்தத்தை குடத்துல எடுத்துட்டார் பெரியவர் லோகசாரங்க முனிவர். நேர பெருமாளுக்கு போய் அபிஷேகத்துக்காக கதவை திறக்க பார்த்தால் கதவு திறக்க மறுத்தது. ஏன்னு தெரியல. இந்த மாதிரி ஏன் பண்ணிட்டாய் ரங்கநாதான்னு கேட்டார். என் அடியவனிடத்தில் அபச்சாரப்பட்டு எனக்கென்ன அபிஷேகம், தேவையில்லை, போய் முதல்ல அவனை அழைத்துக் கொண்டு வா என்று கோபத்தோட ரங்கேந்திர சிம்மம் பேச நேர ஓடி வந்தார் லோகசாரங்க முனிவர். நீர் அவசியம் வரணும், பெருமாள் கூப்பிடுறாருன்னு இந்த திருப்பாணாழ்வார கூப்பிட்டார். அவர் சொன்னார், எங்கால் அந்த திருவரங்கத்துல படக்கூடாது, நான் தாழ் குலத்தவன், படவே கூடாதுன்னார். ஒரு அழகா கண்டுபிடிச்சார் லோகசாரங்க முனிவர். உம்ம காலே பட வேண்டாம், உம்மை தூக்கி நான் தோல்ல உட்காத்தி வச்சு அவன் முன்னாடி அழைச்சின்னு போய் விட்டுடுறேன், உம்மை நடக்க வச்சா தானே கால் கீழப்பட போறது, உம்மை தூக்கின்னு போற பாக்கியமான எனக்கு கிட்டட்டும் என்ன கொண்டு போய் ரங்கநாதன் முன்பே நிறுத்தி வைக்க அமலனாதிபிரான்னு தொடங்கி 10 பாசுரங்களை ரங்கநாதனுடைய அழகுக்காகவே பாடினார் திருப்பாணாழ்வார். அப்ப ரங்கநாதன் எதற்கு கோபப்பட்டான்? தன் அடியவனான திருப்பாணாழ்வாரிடத்தே லோகசாரங்க முனிவர் அபச்சாரப்பட அவனையே அழைத்து போய் அழைச்சின்னு வர சொன்னான் இல்லையோ, அதான் ரங்கேந்திர சிம்மத்துக்குண்டான பெருமை. ஆக நரசிம்ம, ராகவ சிம்ம, யாதவ சிம்ம, ரங்கேந்திர சிம்ம, இன்னும் எத்தனை சிங்கங்களுடைய கதையை நாம இப்ப பார்க்க போறோம். இத்தனை சிங்கமும் சேர்த்து சொன்ன ஒரே கதை, அடியவனிடத்தே அபச்சாரப்படாதே. கதை நேத்திக்கு முடிஞ்சிருந்தாலும் இன்னைக்கு நாம 20 நிமிஷம் இதுல எதுக்காக செலவழிச்சிருக்கோம்னா, இந்த கருத்து ரொம்ப முக்கியம். பகவானிடத்துல பட்டா கூட பிராயச்சித்தம் தேடி நோடலாம். இதை சொன்னேங்கிறதுக்காக நாள்ல இருந்து அப்ப பெருமாள் கோவில தேடி போய் அபச்சாரப்படணும்னு நான் சொல்ல வரல. இப்போ அவர் தான் சொன்னாரே, ஒருத்தர் சென்னையிலே வந்து பெருமாள்கிட்ட படலாம், பாகவத நடத்துலதான் படக்கூடாதுன்னார். ஆனா இனிமே அவங்கிட்ட படுறேன்னு யாரும் சொல்ல வேண்டாம். அது பட்டுட்டா கூட பிராயச்சித்தம் தேடி நோடலாம், பாகவத நடத்திலே பட்டால் தேடவே முடியாதுங்கிறதாம் இந்த கதைக்கே உண்டான கருத்து. ஆக நரசிம்மனுடைய சரித்திரத்தை நேற்றைக்கு பார்த்தோம். சத்தியம் விதாத்தும் ரிஜபிருத்திய பாஷிதம்.
மத்வாச்சாரியர் ரொம்ப அழகா வியாக்கியானம் பண்ணி காட்டினார். தன்னுடைய அடியவனுடைய வார்த்தையை மெய்ப்பிப்பதற்காக. யாரெல்லாம் அடியவர்கள் தெரியுமா? ஒருத்தொருத்தனே பிரம்மா இப்ப அடியவன் தான், அதே போல வேதங்கள்லாம் அடியவர்கள் தான், பிரகலாதனே அடியவன் தான், ஆழ்வார்கள்லாம் அடியவர்கள் தான், நாமும் அடியவர்கள் தான். இவ இத்தனை பேருமே அடியவர்களா? கண்ணனுக்கு ஒரு கல்லுல ஒரு மாங்காய் அடிச்சு பழக்கம் இல்லை. ஒரு கல்லுல ரெண்டு மாங்காய் நாம கூட அடிச்சிருவோம், அது கூட அவனுக்கு பழக்கம் இல்லை. ஒரே கல்லுல 5 மாங்காய் 6 மாங்காய் இப்படி அடிச்சுதான் பெருமானுக்கு என்னைக்குமே பழக்கம். அடியவனுடைய வார்த்தையை உண்மையாக்க வேண்டும், இது அவனுக்கு இருக்கிற ஆசை. இப்ப எத்தனை அடியவர்கள் அதுக்குள்ள கொண்டுட்டான்னு பாக்கிறோம். வேதங்கள் என்ன சொல்லும்? எம்பெருமான் எதை நினைத்தானோ செய்தே தீருவன், இது வேதங்கள் சொல்லுமா? அடியவர்கள் கூப்பிட்ட குரலுக்கு ஓடி வருவன், வேதங்கள் சொல்லுமா? இப்ப வேதம் சொன்ன வார்த்தையை உண்மையாக்கிண்டு கூப்பிட்ட குரலுக்கு வந்துட்டான். ரெண்டாவது, பிரகலாதன் இந்த தூணுக்குள்ளே இருக்கிறான்னு சொன்னானா, பிரகலாதன் ஒரு அடியவன் தானே, அவன் கை காட்டின இடத்திலே தோன்றி இந்த அடியவனுடைய வாக்கியம் உண்மையாக்கி விட்டான். அடுத்தது பிரம்மா ஒரு அடியவன் தானே, அவர் என்ன சொன்னார்? பகல்ல மரணம் இல்லை, இரவு மரணம் இல்லை, ஒரு மிருகத்தால மரணம் இல்லை, மனிதனாலே மரணம் இல்லை, உள்ளே இல்லை வெளியே இல்லை, இது இத்தனை பிரம்மா.